ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் தமிழகத்தில் சமய சமூக சீர்திருத்த இயக்கங்களுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வைகுந்த சுவாமிகள் இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது முத்துக்குட்டி. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி முத்துக்குட்டி. கேள்வி 2, வைகுண்ட சுவாமிகளால் தோற்றுவிக்கப்பட்ட சங்கம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது வைகுண்ட சுவாமிகள் எந்த சங்கத்தை தோற்றுவிக்கிறாரு அப்படின்னா சமத்துவ சங்கம். அடுத்து கேள்வி 3, நிழல் தங்கல்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வழிபாட்டு தலம். பக்தி இயக்கத்தை சேர்ந்தவங்க வழிபடக்கூடிய தலம்தான் வழிபாட்டு தலம்தான் நிழல் தங்கல்கள் அப்படிங்கிறது. 3க்கான பதில் ஆப்ஷன் சி வழிபாட்டு தலம். கேள்வி 4, ராமலிங்க அடிகள் வலியுறுத்தது என்ன? என்ன வந்து அவர் வந்து இறை வழிபாட்டில் சொல்கிறார் அப்படின்னா ஜோதி வழிபாடு தான் சொல்கிறாரு. 4க்கான பதில் ஆப்ஷன் டி ஜோதி வழிபாடு. கேள்வி 5, சென்னையில் பிரம்ம சமாஜத்தை நிறுவனது யார்? சென்னையில் பிரம்ம சமாஜத்தை நிறுவினது சுப்பராயலு ரெட்டியார். 5க்கான பதில் ஆப்ஷன் பி சுப்பராயலு ரெட்டியார். கேள்வி 6, பிரம்ம சமாஜ கருத்துக்களை பரப்புறத்துக்கு தொடங்கப்பட்ட பத்திரிகை என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது தத்துவ போதினி அப்படிங்கிற பத்திரிகை தான் பிரம்ம சமாஜ கருத்துக்களை பரப்புறதுக்கு தொடங்கப்பட்ட பத்திரிகை. 6க்கான பதில் ஆப்ஷன் ஏ தத்துவ போதினி. கேள்வி 7, வடலூரில் சமூக சீர்திருத்த இயக்கத்தை தொடங்கினது யாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது வடலூரில் சமூக சீர்திருத்த இயக்கத்தை தொடங்கினது ராமலிங்க அடிகளார். 7க்கான பதில் ஆப்ஷன் பி ராமலிங்க அடிகளார். கேள்வி 8, சமரச வேத சன்மார்க்க சங்கம் நிறுவப்பட்ட வருடம் எப்போ அப்படின்னு பார்க்கும்பொழுது 1865. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்து கேள்வி 9, ஞான சபை தோற்றுவிக்கப்பட்ட இடம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஞான சபை தோற்றுவிக்கப்பட்ட இடம் வடலூர். 9க்கான பதில் ஆப்ஷன் டி வடலூர். கேள்வி 10, ஜீவ காருண்யத்தை வலியுறுத்தினது யாரு? ஜீவ காருண்யத்தை வலியுறுத்தினது வள்ளலார். 10க்கான பதில் பி தான் கரெக்ட், வள்ளலார். கேள்வி 11, பிரம்மஞான சபை சென்னையில் நிறுவப்பட்ட இடம் என்ன? பிரம்மஞான சபை சென்னையில் எந்த இடத்துல நிறுவுறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அடையாறில் தான் நிறுவுறாங்க. பி தான் கரெக்டு. கேள்வி 12, முதல் பறையர் பள்ளி தொடங்கப்பட்ட இடம் என்ன? முதல் பறையர் பள்ளி தொடங்கப்பட்ட இடம் 1894. டி தான் கரெக்டு. அடுத்து கேள்வி 13, விவேகானந்தர் ராமகிருஷ்ண மிஷனை தோற்றுவிக்கும் எண்ணத்தை வெளிப்படுத்தின இடம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது சென்னை தான். சென்னையில் தான் தோற்றுவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏ தான் கரெக்டு. கேள்வி 14, ராமகிருஷ்ண மிஷனின் சென்னை கிளையில் முதல் தலைவர் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது ராம கிருஷ்ணாந்தா. பி தான் கரெக்டு. கேள்வி 15, மயிலாப்பூரில் ராமகிருஷ்ண மிஷனுடைய கிளை துவங்கப்பட்ட இடம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது மயிலாப்பூரில் எந்த வருஷம் தொடங்குறாங்க அப்படின்னா 1897 தொடங்குறாங்க. சி தான் கரெக்டு. அடுத்து கேள்வி 16, தவறான பொருத்தத்தை கண்டுபிடி. இதில் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஏதாவது ஒன்று மட்டும் தவறாக இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது வேதநாயகம் பிள்ளை சிறந்த பேச்சாளர் அப்படிங்கிறது தவறு. இதோட இன்றைக்கான சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் TNPSC group 4 ரிலேட்டடாக பார்த்துருக்கோம்.